ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முட்டைக்கோஸை ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்னு யோசித்து பண்ணேன். ஏன்னா எங்கள் முட்டைக்கோஸை எங்கள் ஹஸ்பண்ட் அவ்வளோவா சாப்பிட மாட்டார். கடலைப்பருப்பு கூட்டு தான் பண்ணுவேன். எனக்கு இன்றைக்கி கடலைப்பருப்பு கூட்டு பண்ணுறதுக்கு மூடு இல்லை. அதனால் தேங்காய், பச்சை மிளகா, சோம்பு போட்டு இதை த தர தர தடன்னு அரைச்சி வச்சுக்கணும். அதாவது தண்ணி ஊற்றாமல் பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு புக்கில் படித்து தான் பண்ணேன். ஐடபிள்யூசியில் ஒரு குக்கிங் புக் கொடுத்தாங்களா, அதில் இருந்துச்சு. நல்லா தான் இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுன்னு பண்ணேன். அதுக்கு வந்து எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிக்க சொன்னாங்க. கருவேப்பிலை போடலாம். அதுக்கப்புறம் முட்டைக்கோஸை வந்து அதில் அப்படியே கொட்டிடணும். கொட்டி மஞ்சத்தூள் போட்டு நல்லா வணக்கி விடணும். தட்டம் போட்டு மூடி, ஏன்னா அது வெந்துடணும் நல்லா. அந்த சமயத்தில் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, தேங்காய், பச்சை மிளகாய், சோம்பை வந்து பவுட்ரு மாதிரி பண்ணி வச்சுருப்போம். அதையும் இந்த முட்டைக்கோஸில் கலந்து நல்லா ச கொஞ்சம் நல்லா ட்ரையாக பண்ணிடணும். ட்ரையாக பண்ணிவிட்டு கடைசியாக இறக்குறதுக்கு கொஞ்சம் முன்னால் பொட்டுக்கடல கொஞ்சம் பவுட்ரு பண்ணி அதை வந்து கலக்க சொன்னாங்க. அதுதான் இதனோட முட்டைக்கோஸோட இந்த இதுக்கு வந்து ஆக்சுவலாக இது வந்து க கேரளா டிஷ் மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. பட் அவங்க வந்து சீரகம் போடுவாங்களாம், பூண்டு போடுவாங்க, இஞ்சி போடுவாங்க. அதெல்லாம் இதில் இல்லை. வெறும் தேங்காய், பச்சை மிளகா, சோம்பு. நல்லா இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இன்றைக்கி இன்றைக்கி இதுதான் பண்ணேன். நீங்களும் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி பாருங்கள். தேங்காய் துருவி போட்டு பண்ணுறேன் இல்லையா, அதை விட இது டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் பண்ணி பாருங்கள். உப்பு வந்து கடைசியில் தான் போடணும். இந்த தேங்காய் பவுட்ரு போடுறப்ப தான் உப்பு போடணும். உப்பு போட்டு நல்லா இதை அப்படியே கொஞ்சம் வணக்கணும். அதுக்கப்புறம் தட்டம் போட்டு மூடக்கூடாது. அப்படியே திறந்து வச்சு நல்லா வணக்கிட்டு ட்ரையாக ஆனோடனே பொட்டுக்கடலை உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். சிலர் பொட்டுக்கடலை பிடிக்காதுன்னா விட்டுடுங்க. பொட்டுக்கடலை பிடிக்குன்னா பொட்டுக்கடலையே பவுட்ரு மாதிரி பண்ணி, இது ஆக்சுவலாக உசிலி மாதிரின்னு நினைக்கிறேன். அது டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, ஆனால் நல்லா இருந்துச்சு, டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. அதை இவ்வளோ பொட்டுக்கடலை பவுட்ரு பண்ணி நான் போட்டிருக்கிறேன். போட்டுட்டு கொஞ்சம் நேரம் கலந்து விட்டுட்டு, உங்களுக்கு வேணும்னா நல்லா எண்ணெய் ஊற்றி சாப்பிடுவீங்கன்னா இன்னும் சுற்றி சுற்றி எண்ணெய் ஊற்றி இன்னும் ட்ரையாக மொறு மொறுன்னு பண்ணிக்கோங்க. இதுதான் அதில் ஃபைனல் ப்ராடக்ட்டு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.